லைஃப் அஸ்ட்ராலஜி சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது, ஜோதிடத்தில் அசுரர்களோட குருவாக கருதப்படுறவர் தான் சுக்கிரன். இந்த சுக்கிரன் ஒரு ராசியில் ஒரு மாத காலம்தான் பயணிப்பார். சுக்கிரன் ரிஷபம் துலாம் ராசிகளோட அதிபதியாக இருக்கிறவர். இந்த சுக்கிரன் அழகு, ஆடம்பரம், காதல், செல்வம் இதுக்கு எல்லாத்துக்குமே காரணியாக கருதப்படுறவர் தான். அதனால ஒருவரோட ஜாதகத்தில் சுக்கிரன் நிலையானது ரொம்ப முக்கியமாக. சுக்கிரன் சிறப்பான நிலையில் இருந்தால் ராஜ வாழ்க்கை வாழ முடியும். இல்லைன்னா பலவிதமான பிரச்சனைகளை வாழ்க்கையில் சந்திக்க நேரிடும். இப்போ இருக்கக்கூடிய சுக்கிரன் மகர ராசியில் பயணித்து வராங்க. இந்த நிலையில் டிசம்பர் 11ஆம் தேதி, அதாவது இன்று, சுக்கிரன் திருவோண நட்சத்திரத்தில் செல்ல உள்ளார். சுக்கிரன் இந்த நட்சத்திர பெயர்ச்சியில் 12 ராசிகளோட வாழ்க்கையிலையுமே தெரியுங்க. அது ஒவ்வொருத்தருடைய ராசிலையும் எப்படி எப்படி தெரியப்படுத்துது அப்படிங்கிறதான் இந்த பதிவில் நம்ம விரிவாக தெளிவாக பார்க்க போகிறோம். நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. திருவோண நட்சத்திரத்தின் அதிபதி சந்திரனுங்க. இந்த சந்திரனோட நட்சத்திரத்திற்கு சுக்கிரன் செல்றதுனால சில ராசிக்காரவங்க எல்லா துறையிலுமே நல்ல வெற்றியையும் பண வரவையும் பெற இருக்காங்க. இப்போது திருவோணம் நட்சத்திரத்திற்கு செல்லும் சுக்கிரனால் எந்த ராசிக்காரவங்களோட அதிர்ஷ்டம் பிரகாசித்து பணமழை கொட்ட போகுது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. அதாவது மொதல் ராசி யாருன்னா தனுசு ராசிக்காரவங்க. தனுசு ராசிக்காரவங்களுக்கு சுக்கிரனோட நட்சத்திர பெயர்ச்சினால நிறைய நிதி நன்மைகள் கிடைக்கும். குறிப்பாக வேலை தொடர்பான பயணங்கள்னால நல்ல நிதி ஆதாயங்களையும் பெறுவாங்க. குடும்பத்தாரோட நல்ல நேரத்தை செலவிடும் வாய்ப்பும் கிடைக்குங்க. தொழில் ரீதியாக சிறப்பான பலனையும் பெற்றாலுமே கொஞ்சம் அழுத்தத்தை உணரக்கூடுங்க. பணிபுரியிறவங்க புதிய வேலையை தேடலாம். வியாபாரிகள் போட்டியாளர்களுக்கு நல்ல போட்டிகளையும் கொடுப்பாங்க. சுக்கிரனோட அருள்னால பணவரவு அதிகரிக்குங்க. இது மூலமாக நிதி நிலைமை நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. இருந்தாலும் தேவையற்ற செலவுகளை தவிர்க்கணும். இல்லைன்னா கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்பட்டு விடுங்க. அடுத்த ராசிக்காரவங்க யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரிஷப ராசிக்காரவங்க. சுக்கிரனோட நட்சத்திர பயிற்சினால ரிஷப ராசிக்காரவங்க அதிர்ஷ்டத்தோட முழு ஆதரவையும் பெறுவாங்க. அனைத்து துறையிலையுமே நல்ல வெற்றியும் கிடைக்குங்க. நல்ல நிதி ஆதாயங்களும் கிடைக்குங்க.
ஆன்மீகத்தில் நாட்டமும் இவங்களுக்கு அதிகரிக்கும். வேலை தேடுறவங்களுக்கு புதிய வேலை கிடைக்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. வணிகர்கள் சில பயணங்களை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். இந்த பயணம் நல்ல நிதி ஆதாயங்களை தரும். இதன் மூலம் நிதி நிலையில் நல்ல உயர்வு ஏற்படுங்க. ஆனால் திருமண வாழ்க்கையில் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நேரம் இதுன்னு சொல்லலாங்க. அடுத்த ராசிக்காரவங்க மகர ராசிக்காரவங்க. மகர ராசிக்காரவங்க சுக்கிரனோட நட்சத்திர பயிற்சினால மகர ராசிக்காரவங்க அனைத்து வேலைகள்லையுமே நல்ல வெற்றியும் பெறுவாங்க. நீண்ட நாட்களாக முடிக்க முடியாமல் இருந்த வேலைகள் வெற்றிகரமாக முடிவடையுங்க. வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கும். நல்ல பொருள் இன்பங்களை பெறுவாங்க. தொழிலில் பலவிதமான நன்மைகளையும் பெறுவாங்க. அதே மாதிரி பணிபுரியிறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கும் வாய்ப்பு இருக்குங்க. சில பேர்த்துக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கலாம். வியாபாரிகளோட திட்டங்கள் நல்ல பலனை அளிக்கும். அதே மாதிரி காதல் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். திருமண வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வருங்க. நிதி நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.